Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம். மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் நல்லா காஞ்சி வந்த பிறகு கடுகும் வெந்தயமும் சேர்த்தே எண்ணெயில் போட்டுறேன். போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பூண்டு உரித்து வச்சுருக்கோம் தேவையான அளவு. அந்த பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு தான் பூண்டு நம்ம ஆட் பண்ணணும். பூண்டு சேர்த்துட்டு பூண்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நடுவில் மட்டும் வகுந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்த பிறகு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக தேவையான அளவு கட் பண்ணியிருக்கோம். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா எண்ணெயில் பூண்டு மிளகாய் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துக்கும். நல்லா வணக்கி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா பொன்னிறமாக வந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்தோம், அதாவது வெங்காயம் இந்த பூண்டு மிளகாய் இதெல்லாம் இருக்கும் போதே நம்ம உப்பு போட்டோம் அப்படின்னா நல்லா குயிக்காக வதங்கி வரும். அதனால் அந்த டைம்லேயே உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நம்ம பூண்டு போட்ட உடனே கூட போட்டுக்கலாம், இல்லை இப்போ போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையான அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்க விடுவோம். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம் ஒரு தேவையான அளவு. நான் வந்து ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த 5 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி அந்த வெங்காயம், பூண்டு, மிளகாய், கடுகு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வணங்குற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா வணங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் பார்த்துக்கிட்டு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு வேக விட்டுருங்க. அந்த கேப்பில் நம்ம புளியை கரைச்சி வச்சுப்போம். ஏன்னா மீன் குழம்புக்கு கண்டிப்பாக புளி தேவைப்படும். தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இதுலேயே எல்லாமே கொத்தமல்லி தேவையான பொருள் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். அப்படிங்கிறதால நம்ம மீன் மசாலா, மீன் குழம்புக்கான தேவை தனி மசாலா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவும் ஆட் பண்ணல. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அது மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரைச்சி வச்ச புளியை ஆட் பண்ணிட்டோம். புளி தண்ணியை ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா கொதித்து வரணும். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போது புளி தண்ணி ஆட் பண்ண பிறகு நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா, மிளகாத்தூள், தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே நல்லா கொதித்து நல்லா இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்துடணும்.
தேங்காய் இதுக்கு ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் கூட சீரகமும் மிளகும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த புளி ஊற்றி கொதித்த பிறகு தேங்காய், சீரகம், மிளகு அரைச்சி வச்சு அந்த கலவையை ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுவுமே நல்லா கொஞ்சம் கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். தேங்காய் ஊற்றின பிறகு. ஸோ மீன் நம்ம குழம்பு வைக்க தான் வாங்கியிருந்தோம், ஃப்ரை பண்ணுறதுக்குன்னு வாங்கலை. அந்த குழம்பு மீனையே ஒரு 6 பீஸ் அந்த மாதிரி எடுத்து மிளகாத்தூள் தடவி இது மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஃபிஷ் ஃப்ரைக்குமே வந்து நம்ம தனியாக எதுவும் மீன் வறுவல் மசாலா அந்த மாதிரி ஆட் பண்ணல. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அதை மட்டும் அப்படியே மிக்ஸ் பண்ணி நல்லா தடவி எடுத்து வச்சுருக்கோம் தனியாக. நம்ம தேங்காய் ஊற்றின பிறகு நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை நல்லா அலசி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மீனை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த கொதிச்சுட்டு இருக்கிற அந்த குழம்புல வந்து நம்ம போடணும். மீன் ஒரு கிண்ணியில் வச்சுருக்குறோம், ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கோன்னா அதை அப்படியே கொட்டக்கூடாது. கொட்டணும் அப்படின்னா மீன் ஒன்றுக்கு மேலே அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால் தனித்தனியாக எடுத்து போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருவோம். இப்போ மீன் வேகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மீன் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, குழம்பு மீன். ஸோ மசாலா தடவி வச்சுருந்தோம் இல்லையா, அது ஒரு பக்கம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ குழம்பு மீனை போட்டு நல்லா வெந்தாச்சு, குழம்பு இறக்கியாச்சு. ஒரு தட்டில் வந்து சாதத்தை போட்டு எடுத்து வச்சுருக்குறோம். அடுத்து குழம்பு மீன் குழம்போட ப்ளஸ் ஃபிஷ் ஃப்ரையோடு சாப்பிட போகிறோம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு இப்படி தான் செஞ்சு இன்றைக்கி சாப்பிட்டோம். நீங்கள் மீன் குழம்புல எந்த மாதிரி என்ன மாதிரி ஸ்டைலில் ஆட் பண்ணுவீங்க, என்னென்னலாம் சேர்த்து செய்வீங்க, இல்லை இந்த மாதிரி தான் செய்வீங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. ஏதாவது டிப்ஸு நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் சொல்லணும்னு நினச்ச கமெண்டில் சொல்லலாம். Thanks for வாட்சிங். Thank you all.